ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகன் அருளால் எல்லாருமே நல்லா இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னா சஷ்டி. சண்டேயில் சஷ்டின்னு இருக்கிறதுனால இன்றைக்கி நாங்கள் எல்லாரும் சுவாமிமலை நான்காம் படை கோவிலுக்கு போயிட்டு ஐயனை தரிசிச்சுட்டு திரும்பி வீட்டில் வந்து ஐயனுக்கு அபிஷேகம் எல்லாம் செஞ்சு முடித்து சாமி கும்பிட்டோம். என்ன ஐயனோட அபிஷேகத்தை நாங்கள் மட்டும் பார்த்தா போதுமா? நீங்களும் பார்த்து அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு கதிர்வேல் முருகனுக்கு கார்த்திகேயனுக்கு கடம்பனுக்கு இடும்பனுக்கு கதிர்வேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு சூரசம்ஹாரம் புரிந்தவனுக்கு சூரனை அழித்தவனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு கதிர்வேல் முருகனுக்கு கார்த்திகேயனுக்கு கடம்பனுக்கு இடும்பனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு கதிர்வேல் முருகனுக்கு கார்த்திகேயனுக்கு கடம்பனுக்கு இடும்பனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு சூரசம்ஹாரம் புரிந்தவனுக்கு வள்ளி தெய்வானை மணவாளனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கந்தவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கதிர்வேல் முருகனுக்கு.
அரோகரா.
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 அரோகரா. அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கந்தவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கதிர்வேல் முருகனுக்கு.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
வேல் முருகனுக்கு.
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கந்தவேல் முருகனுக்கு.
அரோகரா.
கதிர்வேல் முருகனுக்கு.
அரோகரா.
கார்த்திகேயனுக்கு.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.